தினேஷோட தொல்லை தாங்க முடியாம அங்க கை வச்சு இங்க கை வச்சு கடைசியில விஜயா கழுத்திலேயே கை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம ரோகிணி. இந்த தடவை கண்டிப்பா விஜயாவோட நகை எடுத்தனால கழுத்தை பிடிச்ச ரோகிணிய வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இங்க பிரச்சனைக்கு மேல பிரச்சனை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ரோகிணி ஆடிக்கிட்டு இருக்காங்க. மீனாவும் சப்போர்ட்க்கு வந்தனால கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம தினேஷ் ரோகிணிக்கு கால் பண்றாங்க. இவன் எதுக்கு இந்த நேரத்துல கால் பண்றான், தொல்லையா இருக்கு, நம்ம ஒரு வாய் சோறு நிம்மதியா சாப்பிட முடியல அப்படின்னு இங்க அப்படி கோவத்துல இருக்காங்க. அப்போதுக்கு பாத்தீங்கன்னா இங்க தினேஷ் போனை எடுத்ததுமேனு, என்ன ரோகிணி, நான் இல்லாம ரொம்ப நாளைக்கு ஜாலியா இருந்திருப்ப போல, என்ன பிரச்சனை கொடுக்க ஆள் இல்லைன்னு நினைச்சியா, எனக்கு அர்ஜென்ட்டா இப்ப 3 லட்ச ரூபாய் பணம் வேணும், உன்னால முடியுமா முடியாதா அப்படின்னு கேட்கவும், இங்க பாருங்க, நீங்க கேட்ட உடனே கேட்ட உடனே என்னால பணம் ரெடி பண்ணி கொடுக்க முடியல, நான் என்ன பெரிய பண மிஷினா வச்சிருக்கேன் உலுப்பி உலுப்பி கொண்டு வர்றதுக்கு, நீங்க நினைக்கிற மாதிரி ஆளு நான் கிடையாது அப்படின்னு சொன்னதும், என்ன என் மேல பயம் விட்டு போச்சா, இப்ப ஏ வந்து உங்க வீட்டுல எல்லா உண்மையும் சொல்ல முடியும் அப்படின்னதுமேனு, முடிஞ்சா சொல்லி பாருடா, என்னை பத்தின எல்லா உண்மையுமே எங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு தெரியும், நீ என்னத்த புதுசா கதையை சொல்ல போற அப்படின்னதும், நீ திமிரு தெனாவட்டா பேசு, எனக்கு என்ன பண்ணுவியோ தெரியாது, ஒரு வாரத்துல எனக்கு பணம் வேணும் அப்படின்னு இங்க தினேஷ் சொல்றாங்க. இதை கேட்ட ரோகிணி இருந்துகிட்டு என்ன பண்றதுனே தெரியாம அப்படியே தலை பிச்சு போயிருக்காங்க. அப்போதுக்கு வீட்டு முன்னாடி இங்க நல்ல ஜாலியா சோஃபால படுத்திருக்காங்க விஜயா. அப்ப விஜயா இருந்துகிட்டு, ரோகிணி என்னால முடியல, ரொம்ப டயர்டா இருக்கு, எனக்கு டீ போட்டு எடுத்துட்டு வாமா அப்படின்னு சொல்லி ரோகிணியையும் டீ போட வச்சிடுறாங்க. அப்போதுக்கு ரோகிணி டீ போட்டுக்கிட்டே இப்ப அந்த 3 லட்ச ரூபாய் பணத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கும் போது விஜயாவோட கழுத்துல இருக்க செயின் என்ன கலட்டி கொண்டு போய் வித்துக்க அப்படின்னு சொல்ற மாதிரியே இருக்கு ரோகிணிக்கு. அப்ப இவங்கள்ட்ட இருந்து நம்ம பணம் கேட்டாலும் அவங்க கொடுக்க மாட்டாங்க, இப்பதான் நம்ம ஆர்டருக்கு மேல ஆர்டர் எடுக்கவும் அவங்க நம்ம மேல ஒரு மரியாதையா இருக்காங்க, இந்த நேரம்னு பார்த்து அவங்க கழுத்துலயா கை வைக்கிறது அப்படின்னு கொஞ்சம் யோசிக்கும் போது, இல்ல ஆபத்துக்கு பாவம் இல்ல, எப்படி இங்க பணத்தை கொடுத்துட்டோம்னா அங்கிட்டு மாத்தி இங்கிட்டு மாத்தி அத்தையோட செயினை கழட்டி கொடுத்துட வேண்டிதான் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போதுக்கு விஜயாவை டீ கொடுத்து எழுப்பாம ஃபர்ஸ்ட் கழுத்துல உள்ள செயினை கழட்டிடலாம் அப்படின்னு கழுத்துல உள்ள செயினை மெதுவா கழட்டுறாங்க. ஆனா கழட்டுற ஒவ்வொரு நிமிஷமும் தலையில இடி விழுகிற மாதிரியே இருக்கு நம்ம ரோகிணிக்கு. இப்பதான் பிரச்சனையில மாட்டிருவோமோ அப்பதான் பிரச்சனையில மாட்டிருவோம்னு இவ்வளவு நாள் நம்ம வெளியே சுத்திக்கிட்டு இருந்தோம், இப்ப பாம்பு புத்துக்குள்ளேயே போய் இருந்துகிட்டு பாம்பு நம்ம இப்ப கடிச்சிருமோ அப்ப கடிச்சிருவோமோன்னு பயந்துகிட்டு இருக்கிறோம், எப்படியாச்சும் இந்த அம்மாவோட நகையை மட்டும் திருப்பி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி இங்க ரோகிணியும் அந்த நகையை கலட்டிடுறாங்க. கலட்டி எதுவுமே தெரியாத மாதிரி கொண்டு போய் உள்ள வச்சுட்டு வந்து, அத்தை டீ எடுத்துங்க அத்தை அப்படின்னு சொல்லி கொடுக்கவும் டீயை குடிச்சதும் விஜயாவுனால ஒரு மாதிரி தலையெல்லாம் வலிக்கவும் போய் படுத்துறாங்க. தான் கழுத்துல உள்ள செயினை சரியா கவனிக்கல. இதுதான் நல்ல நம்மளுக்கு பாடு, எப்படியோ அத்தை செயின் காணமுன்னு ஊரே தண்டுரம் போடல அப்படின்னு வேக வேகமா கிளம்பி போய் இந்த நகையை வித்துடலாமா இல்ல அடகு வச்சிடலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, அடகு வச்சு அந்த பணத்தை கொண்டு வந்து நம்ம எப்படியாச்சும் இவனுக்கு பணத்தை கொடுத்து தொலையலாம் அப்படின்னு இங்க ரோகிணி நினைக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த பணத்தை கொண்டு போய் அந்த நகையை கொண்டு போய் அடகு வைக்கிறாங்க. பார்த்தா 2.5 லட்சம் தான் கைக்கு வருது. அதனால ரோகிணி ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாயிடுறாங்க. நேரா தினேஷை பார்க்க போய், இங்க பாருங்க, என்னால இவ்வளோ பணம் தான் ரெடி பண்ண முடிஞ்சிச்சு, இன்னும் 2.5 லட்சம் தான் என்கிட்ட இருக்கு, இஷ்டம்னா வாங்கிக்கோங்க, கஷ்டம்னா திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு இன்னும் 50,000 யாரு கொடுப்பா, உன்கிட்ட கேட்டா நீ தானே கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க தினேஷ், என்னால முடியாது, இதுக்கு மேலையும் என்னை டார்ச்சர் பண்ணாதீங்க, அப்படி டார்ச்சர் பண்ணீங்க அப்படின்னா என்னோட சாவுக்கு காரணம் நீ தான் அப்படின்னு எழுதி வச்சுட்டு செத்து போயிருவேன். நான் நிம்மதியா வாழணும் மனோஜோட அப்படின்னு நினைச்சுதான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனா இப்படி ஊசலாடுற மாதிரி இருக்குது என்னோட பொழப்பு. தயவு செஞ்சு நீங்க உன் நிம்மதியா இருக்கணுங்கிறதுக்காக என்னோட நிம்மதியை கெடுக்காதீங்க அப்படின்னு ரோகிணி கெஞ்சுறாங்க. இதை எல்லாத்தையுமே கேட்டுட்டு ச்சே, என்ன இந்த பொண்ணு நம்மள்ட்ட இப்படி கெஞ்சுதே அப்படின்னு சொல்லிட்டு தினேஷ் ஈவு இறக்கமே படாம இன்னும் 50,000 2 நாள்ல வந்தாகணும் போ அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அதுக்கப்புறம் ரோஹிணிக்கு ஒண்ணுமே புரியாம நேரா வித்யா வீட்டுக்கு போறாங்க. வித்யா, ஒரு 50,000 காசு இருந்தா குடுடி அப்படின்னதும், ஏண்டி உன்கிட்ட பணத்தை கொடுத்தாலே பாம்பு வாய்க்குள்ள விட்ட மாதிரி அந்த பணத்தை நம்மளுக்கு வரவும் வராது, நம்ம கடைசி வரைக்கும் சேரவும் சேராது, பணம்னு கேட்டு தயவு செஞ்சு வந்துடாதடி, என் புருஷன் இப்பதான் நல்லா சம்பாதிச்சு நாங்களே ஒரு நல்ல நிலைமையில இருக்கணும்னு ஆசைப்படுறோம், இருக்கிற பணத்தெல்லாம் ஒன்ட்ட கொடுத்துட்டு நாங்க என்ன நாமமும் பட்டையும் போட்டு போறதா அப்படின்னு சொல்லவும், என்னடி இப்படி எல்லாம் பேசுற, ஒரு ஃப்ரெண்டுக்கு இந்த ஹெல்ப் கூட பண்ணக்கூடாதா அப்படின்னதும், நல்லவளா இருந்தா கொடுக்கலாம், நீ தான் நடிப்புல ஆஸ்கார் அவார்டே வாங்கு, அப்படிப்பட்ட உனக்கு எதுக்குடி நான் ஹெல்ப் பண்ணணும், இப்ப ஹெல்ப் பண்ணிட்டு கடைசியில நான் எங்க உன்கிட்ட நகையை வாங்கினேன் பணத்தை வாங்கினேன்னு கேட்கறதுக்கா அப்படின்னதும், ஏண்டி அது ஏதோ ஒரு கோவத்துல சொல்லிட்டேன், அதையே இன்னமும் நினைச்சுக்கிட்டு இருப்பையா, என் ஃப்ரெண்டுக்காக நீ இதை கூட பண்ண மாட்டையா அப்படின்னதும், ஃப்ரெண்டுக்காக பண்ணலாம் ஆனா உனக்காக பண்ணக்கூடாதுடி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நழுவுறாங்க. அதுக்கப்புறமா ரோகிணி இவளை நம்பி பிரயோஜனமே இல்லை அப்படின்னு மகேஸ்வரிக்கு கால் பண்றாங்க. ஒரு 50,000 மட்டும் கிடைச்சா சொல்லுடி அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, இல்லம்மா இப்பதான் இந்த மாசம் எங்க வீட்டுக்கு பணம் கொடுத்து அனுப்புனேன், அதனால சுத்தமா பணம் இல்லடி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் போனை கட் பண்ணதும், இவளுக்கு எதுக்கு நம்ம பணம் கொடுக்கணும், இவளோட சவகாசமே வச்சுக்க கூடாது, இவளோட சவகாசம் வச்சுக்க வச்சுக்க நம்மளுக்கு தான் பெரிய பிரச்சனை, இவளை விட்டு நம்ம விலகி போகணும், அப்பதான் நமக்கு நிம்மதியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் நினைக்கிறாங்க. அதுக்கப்புறமா இங்க ரோஹிணி பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து பித்து பிடிச்ச மாதிரி கிச்சனுக்குள்ள போய் ஃபேஸ் வாஷ் எல்லாம் பண்ணி அடுத்து சாப்பிடலான்னு போறாங்க. அப்போதுக்க மீனா, என்ன ரோஹிணி அப்படியே தொண்டைய கடிக்குதா? நீ பண்ற ஒவ்வொரு தப்புமும் நீ பண்ற ஒவ்வொரு பொய்யும் நிம்மதி கெட்டு நீ அலைஞ்சு கடைசியில எல்லா உண்மையுமே போட்டு நீ எதுக்காக இவ்வளோ கஷ்டப்படுற? மனோஜோட சேர்ந்து சந்தோஷமா வாழணும் தானே. இந்த வாழ்க்கைய நீயே ஐயோ என்னை விட்டுருங்கப்பா என் வாழ்க்கை போதும்னு ஓட ஓட வெறுக்கிற அளவுக்கு உன் வாழ்க்கை இருக்க போகுது. பொய்யா சொல்ற பொய், அதுவும் எப்படி இந்த அளவுக்கு கிரிட்டிக்கலா யோசிச்சு உன்னால மட்டும் பொய் சொல்ல முடியுது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்லை, நீ எப்படி ஆளுன்னு நான் இப்பயா பார்த்துக்கிட்டு இருக்கேன். உன்னை கொஞ்ச நாளாவா எனக்கு தெரியும், உன்னை ரொம்ப நாளாவே எனக்கு தெரியும். உன்னை மாதிரி ஒரு கேடுகட்ட புத்தி, உன்னை மாதிரி ஒரு கேடுகட்ட ஆளை நான் பார்த்ததே கிடையாது ரோகிணி. இந்த அளவுக்கு சீப்பா ஏண்டி மாறின அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்ப உடனேன்ட்டு மீனா இப்படிலாம் கேட்குறா, அதை நம்ம வந்து பெருசா எடுத்துக்க கூடாது, எடுத்தா நம்ம வீட்டுல பிரச்சனையில மாட்டி விட்டுருவா அப்படின்னு இங்க ரோகிணியும் அமைதியா இருக்காங்க. என்ன ரோகிணி வாயவே திறக்க முடியலையா? எப்படி திறப்ப? அதான் மீனானால நம்ம பெரிய பிரச்சனையில மாட்டுவோமோன்னு நீ ஒவ்வொரு நிமிஷமும் பயந்துகிட்டு இருப்ப. அப்படிப்பட்ட ஒன்ன நான் சும்மா விட்டுருவேன்னு நினைக்கிறியா? கொஞ்சம் கொஞ்சமா உன்னுடைய எவ்வளோ உன்னை எப்படி கஷ்டப்படுத்துறேன்னு மட்டும் பாரு. இதுக்கு மேலையும் உன்னோட நான் சவகாசம் வச்சுக்கிட்டு இருந்தா அத்தை உனக்கு முன்னாடி என்ன தாண்டி கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுவாங்க அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, ப்ளீஸ் மீனா, நானே பல டென்ஷன்ல இருக்கேன், நீங்க வேற இந்த ஒரு பிரச்சனையை வச்சே என்னை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்னதும் அந்த பிரச்சனையை தூக்கி உங்க தலைமையில வைக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். உங்கள் நீங்களே ஃப்ரீயா இருக்கீங்க, அப்படியே இருந்துட்டு போங்க. என்னோட பிரச்சனை எதுக்கு உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு, பாவம் நீங்களேன்னு அப்படின்னு சொல்லும்போது, நீ வந்து சரியான கேடுகட்டவ, அதனால உனக்கு பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்துகிட்டு தான் இருக்கும். உன்னால மற்றவங்களுக்கு தான் பெரிய பிரச்சனையேன்னு உன்னி ஆளையும் மூஞ்சியையும் ஏன்டி இப்படியெல்லாம் இந்த காலத்துலயும் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. இதை கேட்டதுமேன்ட்டு ரோஹிணி, திட்டுங்க நல்லா திட்டுங்க, ஆனா என் மனசுல எவ்வளோ நான் வருத்தத்துல இருக்கேன்னு தெரியாம திட்டாதீங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்பா நீ உன்கிட்ட பேசினாலும் பேச்சிலேயே கஷ்டப்படுத்திடுவடி, இதுக்கு மேலேயும் உன்கிட்ட பேசுறதுக்கு நான் ஒன்றும் முட்டாள் கிடையாது அப்படின்னு அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருக்காங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்ததுமேன்ட்டு இங்க விஜயா, இவளுக ரெண்டு பேரும் என்ன கிச்சனுக்குள்ள மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்காளுக அப்படின்னு சொல்லிட்டு நேரா ரோகிணி கிட்ட வராங்க. என்னம்மா மீனா கிட்ட எப்பயும் நீ பேச்சுவார்த்தையே வச்சுக்க மாட்டேன், இப்ப என்னடானா தொட்ட தொண்ணூறுக்கும் மீனா கிட்டயே பேசிக்கிட்டு இருக்க, என்னமோ பயமா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னதுமேனு, அத்தை அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லத்த, நான் எதுக்காக பயப்படுற போறேன், அதுவும் நீங்க என் கூட இருக்கும்போது அப்படின்னு சொல்லும்போது, நல்லா பேசுங்கடி, வாயிலேயே மாவரப்பீங்க நீங்க, அப்படி ஆளு தானே, கொஞ்சமா நஞ்சமா இப்படி பேசுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல ரோகிணி அப்படிங்கிறாங்க. அத்தை எனக்குன்னு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, நான் கிளம்பி போறேன் அத்தை அப்படின்னு கிளம்புறாங்க. அதுக்கப்புறமா எல்லா வேலையும் முடிச்சுட்டு மீனாவும் பூ கட்டுறதுக்காக கிளம்புறாங்க. அப்ப விஜயா நம்மளும் இங்க பார்வதி வீட்டுக்கு போயிட்டு வரலான்னு போய் கண்ணாடியை பாக்குறாங்க. கண்ணாடியை பார்த்து மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு இருக்கும்போது தான் கழுத்துல உள்ள நகையை காணமே அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. அப்படியே ட்ரெஸ்ஸுக்குள்ள எல்லாம் பாக்குறாங்க, எதுவும் கலண்டு விழுந்துடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இதை நம்ம வீட்டில் இருக்கவங்கள்ட்ட சொன்னா அவர் திட்டுவாரு, நம்மளே தேடி பார்க்கலாம் அப்படின்னு தான் படுத்த இடம் நடந்த இடம் அப்படின்னு எல்லா இடத்துலையும் போய் பார்க்கறாங்க. அந்த செயின் எந்த இடத்துலமே இல்லை. அதுக்கப்புறமா நேரா கிச்சனுக்குள்ள வந்து, ஏ திருட்டுக்காரி எடுடி என் செயினை முதல்ல அப்படின்னு சொல்லவும், எந்த செயினத்தை என்ன போய் கேட்குறீங்க அப்படின்னதும், என் கழுத்தில் உள்ள செயின் நான் நடக்கும்போது எங்கிட்ட அது மிஸ் ஆயிடுச்சு, அது எப்படியா இருந்தாலும் உன் கண்ணில் தாண்டி மாட்டிருக்கோம் அப்படின்றாங்க. அத்தை, வீட்டில் எந்த ஒரு பொருள் தொலைஞ்சாலும் அதுக்கு காரணம் நான் தானே சொல்லுவீங்களா? எப்படி மனசாட்சியே இல்லாமல் இப்படி என் மேலே இவ்வளோ பொய் பேசுறீங்க அப்படின்னதுமேன்ட்டு, அது ஒன்றும் இல்லை, உன்னை தவிர இந்த வீட்டில் வேற யாருமே எடுத்திருக்க மாட்டாங்கன்னு எனக்கு 100% தெரியும், உன்னை மாதிரி திருட்டு கழுதை இந்த வீட்டில் யார் இருக்கா அப்படிங்கிறாங்க. அத்தை, வார்த்தையை கொஞ்சம் அளந்து பேசுங்க, இப்படி தான் பேசுவீங்களா அப்படின்னதுமேன்ட்டு, ஆமாடி, இந்த வீட்டில் துடைக்கிறது கழுவுறது விளக்குறதுன்னு எல்லாத்தையும் நீ தான் பார்த்துக்கிட்டு இருக்க, அப்போ உன் கண்ணில் தானே அந்த செயின் மாட்டிருக்கோம் அப்படிங்கிற. இங்கே பாருங்க அத்தை, சத்தியமாக சொல்கிறேன், வீடு கூட்டும் போதும் சரி மற்ற வேலை செய்யும் போதும் உங்கள் செயினை என் கண்ணால் பார்க்க கூட கிடையாது. அது வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்? செயின் மேலே ஆசை இருந்திருந்தா எதுக்காகத்தை என் கழுத்தில் போட்டிருந்த செயினை கழட்டி உங்ககிட்ட கொடுத்துருக்க போகிறேன்? தங்கத்து மேலே எல்லாம் எனக்கு ஆசையே கிடையாது, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜயா கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ஏ மரியாதையா என் செயினை குடுடி, உனக்கு செயின் போடாத ஆசை, இவன் மட்டும் இத்தனை செயின் போட்டிருக்கான், நம்ம மட்டும் வெறும் மஞ்ச கயிறோட இருக்கமுன்னு நீ ரொம்ப கேடுகட்டு புத்தியால் இந்த மாதிரி பண்ணியிருப்ப, மரியாதையா இந்த செயினை எனக்கு கொடுக்க முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்றாங்க. நீங்க ஏதோ தப்பா பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு விஜயாவும் ரோகிணியும் இங்க பிளான் பண்றாங்க. இங்க பாருங்க அவ எப்படியும் எடுத்திருக்க மாட்டான்னு இங்க ரோகிணி ஒரு பக்கம் சொன்னாலுமேன்ட்டு விஜயா கத்தி இங்க எல்லாத்தையும் கூட்டிடுறாங்க. இங்க பாருடா, உன் பொண்டாட்டிக்கு உன்னால நகை வாங்கி கொடுக்க முடியலைன்னா இங்க என்கிட்ட கெஞ்சி என் கூத்தாடி என் கையில இருக்க நகையனாச்சும் எடுத்து போட சொல்லு, அதை விட்டுட்டு என்னையவே ஏமாத்தி நான் கழுத்துல போட்டிருந்த நகையவே காணோம். இது எல்லாத்துக்குமே காரணம் மீனாவா தான் இருக்கும். ஏன்னா ரோஹிணியும் கழுத்துல செயின் போட்டிருக்கா, அவ நகைக்கு ஆசைப்பட மாட்டா. சுருதி சொல்லவே தேவையில்ல, அவங்க அப்பா வீட்டுல அவளுக்கு இல்லாத நகையா அவ்வளவு நகை இருக்கு, அப்படிப்பட்ட அவ போய் நம்ம நகையை திருட மாட்டா. இது எல்லாத்துக்குமே காரணம் உன் பொண்டாட்டி தான்ப்பா. உன் பொண்டாட்டி கிட்ட தயவு செஞ்சு ரொம்ப தெளிவா கேளு, எங்க நகை வச்சிருக்க, எங்க அம்மாவோட செயினை எதுக்கு எடுத்தேன்னு கேளு, இல்லைன்னா அவ உன்னையும் என்னையும் வீட்டில் இருக்க எல்லாத்தையும் ஏமாத்திடுவா. மரியாதையா நகையை வாங்கி கொடுங்க, இல்லைன்னா இந்த வீட்டை விட்டு தயவு செஞ்சு போயிருங்க. ஒரு திருட்டு கும்பலெல்லாம் இங்க என்னால் வச்சிருக்க முடியாது, நீ சரியான திருட்டு ஆளு, அதனால தான் இப்படி எங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்றாங்க. அத்தை, நீங்க நினைக்கிற மாதிரி அவங்க வந்து தப்பாலாம் எதுவும் பேசியிருக்க மாட்டாங்க, கொஞ்சம் உங்க மனசுப்படி நீங்க நடந்துக்கங்க அத்தை, ஏன் அத்தை இப்படி பண்றீங்க அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, இங்க பாருடி, என்னைக்கா இருந்தாலும் இந்த வீட்டில் காணாம போன செயின் ஒன்னை தவிர வேற யாருமே எடுத்திருக்க மாட்டாங்க. மரியாதையா இன்னும் 3/4 மணி நேரத்துல இந்த செயினை நீ கண்டுபிடிச்சு கொடுக்குற, வீட்டில் இருந்து கண்டுபிடிச்சு குடிச்சாலும் சரி, இல்லை நீயா வச்சிருந்து தெரியாமல் எடுத்து கொடுத்தாலும் சரி, நான் அதை ஏற்றுக்கிறேன், ஆனால் என்னோட செயின் வந்தாகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இங்கே மீனாவுக்கு ஒன்றுமே புரியலை. இதை வந்து என்ன பண்ணுறது? அப்போ ரோஹிணிகிட்ட போய் கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ரோஹிணி நீயும் நானும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அத்தை கிச்சனுக்குள்ளே வந்தாங்க இல்லையா, அப்போதுக்கு அவங்க கழுத்தில் மூணாவது செயினை பார்த்தியா? அவங்க காணோன்னு என் மேலே பழிய போடுறாங்க, இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி சட்டமும் இல்லாதவங்களுக்கு ஒரு மாதிரி சட்டமுமா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம.